எங்கள் அம்மா சிறப்புடை பொருளை பிற்பட கிடத்தல் என்றார் தொல்காப்பியர். சிறப்புடை பொருளை பிற்பட கிடத்தல் என்றார் பெரியார். அதன்படி எங்கள் மூத்த முன்னோடி, எங்கள் வீதியின் மூத்த எழுத்தாளர், ஆசிரியர் பயிற்சி கல்லூரியின் அன்பான ஆசிரியர், அவருடைய ஆசிரியர்கள் அகிலம் முழுவதும் இருக்கிறார்கள். தமிழ்நாடு, வெளிய மாநிலம், எந்த நாட்டுக்கு போனாலும் அவருடைய மாணவர் இருப்பார். அது முக்கியமல்ல, எந்த மாணவரும் அவரை மறந்ததில்லை, அதுதான் முக்கியம். அப்படிப்பட்ட எங்கள் அம்மா பேராசிரியர் விஜயலட்சுமி இப்பொழுது நிலையும் நினைவும் எனும் தலைப்பு. வாங்க அம்மா.
பலா போல எண்ணி மடிதனில் வாங்கிக் கொள்ளும் மூப்பிலா தமிழே உன்னை முதன் முதல் வணங்குகிறேன்.
மைக் மைக்
அதே போல இந்த கவியரங்கத்தினுடைய சகோதரர் என் தலை கவியரங்கத்தின் தலைவராக இருப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி
ஆமா, மைக் கொஞ்சம் முன்னாடிக்கிங்க. ஆ.
மிக்க மகிழ்ச்சி. நான் வந்து வகுப்பறையோடு சரி, வெளிச்சத்திற்கு வராத விளக்கு நான். வீதியில் இணைந்தவுடன் என்னை பொள்ளாச்சி வரை கைப்பிடித்து அழைத்து வந்த என் அன்பு மகள் கீதாவுக்கு என் முதல் நன்றி. எனக்கு நானே எடுத்துக்கொண்ட தலைப்பு நிலையும் நினைவும். மற்றவர்கள் போல என்னுடைய கருத்துக்களை பிடித்ததை ஊம் என்றும் பிடிக்காததை ஊஹும் என்றும் தள்ளிவிடுங்கள். வாழ்க்கை எனும் வானில் நினைவுகளே விண்மீன்கள். வாழும் மாந்தர் நிலையும் அறமும் நிலவும் மட்டுமே. மகாகவியும் பாவேந்தரும் வெந்தாடி வேந்தரும் மக்கள் சாதி மத இனமொழி பேதமின்றி வாழ நினைத்தார்கள். சமுதாய ஒருமைப்பாடு இல்லாத நிலையில்தான் தீண்டாமை எனும் ஆமை அடிக்கடி தலை நீட்டும் நிலை இன்று. நினைவாலே சிலை செய்தவர்களில் சிலர் மட்டுமே அவர்கள் தேடிய திருக்கோயிலில் வாழும் நிலை. பலரின் நிலையோ வேறொரு சிலையுடனே வாழ்க்கை. நினைத்தாலே இனிக்கும் திரைப்படத்தின் தலைப்பு நினைவில் இனிப்பது பாடல்கள் மட்டுமே. கதையின் முடிவும் நிலையும் இனிக்கவே இல்லை. நினைவேந்தல் நினைவஞ்சலியில் இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொள்வோர் அனைவரும் நிலையும் வேதனையில்தான். நினைவு ஒரு பறவை என்றார் ஒரு கவிஞர். விரிக்கும் சிறகு பறக்கும் போது மட்டுமே பறவைக்கு துணை. பறக்க முடியாத நிலையில் அந்த சிறகுகளே அந்த பறவைகளுக்கு சுமை. பலரது நிலைமைகளில் நினைவே சுகம். ஆனால் ஏராளமானோர் நினைவுகளில் நினைவே சுமைதான்.
இறைவா, நீ விரும்பினால் என் நினைவை விட நிலைமையை உயர்த்து. ஆனால் ஒருபோதும் முடிந்தால் என் நிலைமையை உயர்த்து. ஆனால் ஒரு நாளும் என்னுடைய நிலைமையை விட என் என்னுடைய நிலைமையை விட என் நினைவை உயர்த்தி விடாதே என்று உங்கள் எல்லோர் முன்னும் என் கருத்தை வைத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கடைசி வரியில் நம்முடைய நினைவையெல்லாம் அள்ளிக்கொண்டு போய்விட்டார். அவர் வேண்டுதல் என்ன? இறைவா, ஒருபோதும் எனது நிலைமையை விட நினைவை உயர்த்தி விடாதே. இந்த மனம் வந்துவிட்டால் நாட்டில் எந்த பிரச்சனையும் இல்லை. எனக்கு அது இல்லை, இது இல்லை, அவர் போல நான் இல்லை என்றுதான் ஏராளமான பிரச்சனைகள். அம்மா, உங்கள் மனதிற்கேற்ப உங்கள் நிம்மதி என்றைக்கும் தொடரும், தொடர வேண்டும் என்று நான் வணங்குகிறேன்.